என் அன்பு பிள்ளையே, உன் அழுகுரல் எனக்கு கேட்காமல் இல்லை. பாவங்கள் செய்பவரும் தீங்கு இழைப்பதையே குறிக்கோளாய் கொண்டவரும் சிறப்பாக வாழ்கின்றார்களே என்றும் ஒரு பாவமும் அறியாத எனக்கு எட்டு திசைகளிலும் ஏன் இந்த துன்பமும் துயரமும் சூழ்ந்துள்ளது என்று கேட்கின்றார். உன் கேள்வி நியாயமானது தான் குழந்தையே. இதுதான் வாழ்வின் நியதி. மனிதனாய் அவதாரம் எடுத்த கடவுள் ராமபிரான் படாத துன்பங்களை விடவா நீ பட்டுவிட்டார்? பொய்யே பேசாத அரிச்சந்திரனின் நிலைமை என்ன? நல்லவர்களுக்கு மட்டுமே வரும் சத்திய சோதனை. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள் குழந்தையே, இவர்கள் மட்டும் தான் என்னுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். நல்லவனுக்கு சோதனை வந்தாலும் கடைசியில் ஒருபோதும் வீழ்வது கிடையாது. உலகம் போற்ற வாழ்வான். தீயவன் சிறப்பாக வாழ்ந்தாலும் கடைசியில் அவன் நிலைமை பொறுத்திருந்து பார். அன்று வாயடைத்து நிற்பாய். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் தங்கமே. நீ என்னை மட்டும் பார். நான் இருக்க பயம் ஏன்? ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். வாழ்க்கை மிக சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் அறிவேன். உங்களை ஆட்டுவிப்பவன் நானே. எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே. உலகத்தின் ஆதாரமும் நானே. எவன் என்னை மனதார நினைக்கின்றானோ அவனுக்கு எப்போதும் எந்த துன்பமும் நேராது. சிலரின் தேவைகள் மாறும் பொழுது தேவையாய் இருந்த நீ தேவையில்லாதவர்களாக மாற்றப்படுவாய். இது யதார்த்தமான ஒன்று. பிறருக்கென்று வாழ்வதாயிருந்தால் இதுவே வாடிக்கையாகிவிடும். அழாதே, உன் ஆழ்மனம் எனக்கு தெரியாதா என்ன? எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்றாயோ அந்த நேரங்களில் என்னை மனதார நினைத்துக்கொள். அதி தீவிரமான நம்பிக்கை என்மேல் வை. முனைப்புடன் பிரார்த்தனை செய். அதற்கு மேல் ஆக வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழ்வில் அனைத்திற்கும் ஒரு நெறிமுறை வகைப்பாடு உள்ளது போல் உனக்கான தர்மத்திற்கும் வழிவகுக்கப்பட்டுள்ளது. தானத்தில் பலன் நிம்மதியாகும். நீ இருப்பவனுக்கு கொடுத்து பெருமையை தேடுவது தர்மமாகாது குழந்தையே. இல்லாதவனுக்கு கொடுப்பது உண்மையிலேயே உன் கர்ம பிணியை கரைத்து உனக்கான நிம்மதியை தேடித்தரும். எதற்காக இந்த உலகம் சொல்வதையெல்லாம் நினைத்து கவலைப்பட்டு உன் காலத்தை வீணாக்குகின்றா? இங்கே யாருக்கும் நீ சொல்லும் உண்மையை விட மற்றவர் உன் மீது சொல்லும் பொய்தான் சுவாரஸ்யமாக இருக்கின்றது. நடப்பதெல்லாம் எனக்கு தெரியும் தங்கமே. நம்புவதற்கு நான் இருக்கின்றேன். அப்படி இருக்க பிறரை நினைத்து இந்த வீண் கவலை தேவைதானா உனக்கு? அனைத்தையும் அறிந்தவன் நான். உனக்கு சொந்தமான வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கான பொறுப்பு உனக்கானது. நீ அதனை மற்றவருக்காக தொலைத்துவிட்டு நிம்மதியை மட்டும் ஏன் பறித்து கொண்டாய் என என்னை நீ கேட்கின்றாய். உனக்காக ஒரு நாள் வாழ்ந்து பார். நிம்மதி எங்கிருக்கின்றது என்று உனக்கே தெரியும் குழந்தையே. அழுது புலம்பாதே. அனைத்தையும் அறிந்தவன் நான். உன் மனக்குமுறலை கேட்டு மனம் உருகுகின்றேன் குழந்தையே. அழாதே. உன் வாழ்க்கையில் சூறாவளியாக வீசுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வை தரப்போகின்றேன். இனி உன் வாழ்வில் வசந்தமே. எனக்கு தெரியும் நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று. நடந்ததை நினைத்து வருந்தாதே. நீ நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். வாழ்க்கை என்பது சுலபமானது அல்ல. என்னை நம்பிவிட்டால் கடினமானதும் அல்ல. என்னுடைய அன்பு ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. கவலை கொள்ளாதே. உனக்கு நான் துணையாக இருப்பேன். உன் மனக்குழப்பத்திற்கு விரைவில் தீர்வு கிடைக்கும். அதற்கு உன் குழப்பத்திற்கு விடை தேடி செல்ல வேண்டும். உன் கவலைகள் தீரும். விட்டு கொடுத்து செல். மகிழ்ச்சி மேன்மேலும் பெருகும். மேலும் உன்மேல் பலருக்கு உயர்வு கூடும். கலங்காதே தங்கமே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். இங்கு அதிர்ஷ்டசாலிகளுக்கும் புத்திசாலிகளுக்கும் ஒரே வித்தியாசம்தான். பிறர் சேர்த்த பொருளை வைத்து பிறர் நினைக்கும்படி வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. ஆனால் தன் உழைப்பையே நம்பி தன் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கும் நீ எப்போதுமே புத்திசாலித்தான் குழந்தையே. உனக்கான காலத்திற்காக காத்திருப்பதற்கும் வாய்ப்புக்காக காத்திருப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. நீ வாய்ப்புக்காக காத்திருந்தால் கூட பலன் கிடைக்கும். ஆனால் காலம் வரட்டும் என காத்திருப்பது பலனளிக்காது. முந்திக் கொள்பவனுக்கே காலம் வழிவிடும். காத்திருப்பவனுக்கு காலம் ஒருபோதும் வழிவிடாது. இதை புரிந்து கொண்டு செயல்படு. அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானது என்றாலும் பயணிக்கத்தான் வேண்டும் குழந்தையே. நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடம் அதிக கவனமாக இருக்க பழகு. வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டுமென்றால் உன்னை நேசி. சந்தோஷமே வாழ்க்கையாக வேண்டும் என்றால் உன்னை நேசிப்பவர்களை உண்மையாக நேசி. அமைதியாயிருப்பவன் முட்டாள் என்று எண்ணிவிடாதே. பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. அன்பு குழந்தையே, பிறரிடம் இருந்து உன்னை வெல்லும் ஆயுதம் உண்மையும் பொறுமையும் மட்டுமே. அன்பும் ஒரு வகை போதைத்தான். அதில் அடிமையானால் ஆயுள் வரை கொல்லும். உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராக்கியம் இருந்தால்தான் வாழ்வில் எதையும் சாதிக்க முடியும் குழந்தையே. எந்த தூரத்தில் நிற்கும் போது உறவு அழகாக தெரிகின்றதோ அந்த தூரத்தில் இருந்தே அந்த உறவை தொடர்வதே நலம். இன்னும் கொஞ்சம் நெருங்கினால் அழகாக இருக்கும் என நெருங்கினால் வலிகள் தான் மிஞ்சும் குழந்தையே.
ஏமாந்து விட்டோமே என தலை குனியாதே. எவரையும் ஏமாற்றும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். சில பாடங்களை கற்றுக்கொள்ள புத்தகங்கள் தேவையில்லை. புத்தி புகட்டும் மனிதர்களே போதும். இன்பங்களால் இந்த சாகி உயர்ந்து போவதும் இல்லை, துரதிருஷ்டங்களால் நான் தாழ்ச்சியுறவும் இல்லை. அரசனும் ஆண்டியும் எனக்கு ஒன்றே. என்னுடைய கடைக்கண் பார்வை ஒன்றே. பிச்சைக்காரனையும் அரசனாக்கும் வல்லமை படைத்தது. இப்போது நீ பட்ட துன்பத்தை விட பல மடங்கு மகிழ்ச்சியை நான் உனக்கு தரப்போகின்றேன். என் கதைகளை வாசித்தாலோ கேட்டாலோ பிறருடன் பகிர்ந்தாலோ வாழ்வின் துயரங்கள் உங்களை அறியாமலேயே விட்டு விலகும். துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ இழந்ததை எல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழி செய்வேன். நம்பிக்கையுடன் இரு குழந்தையே. நீ வாழ்வில் நிச்சயமாக முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உன்னோடு உன் saiappa நான் இருக்கின்றேன். நல்விடியல் உனக்காக காத்திருக்கின்றது. கவலைகளை மறந்து மகிழ்ச்சியாக இரு. உனக்குள் இருக்கும் வலியை மறைத்து வெளியில் சந்தோஷமாக இருப்பது போல் நடித்துக் கொண்டிருக்கின்றாய். யாரும் கண்டுபிடிக்கவில்லை என்று நினைக்காதே. உன் saiappa அனைத்தையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன் பிரச்சனைகள் அனைத்தும் சரி செய்ய ஆரம்பித்து விட்டேன். நீ இனிமேல் மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய். நீ மற்றவர்களுக்காக என்னிடம் வேண்டியதை அப்படியே நிறைவேற்றி உள்ளேன். உன் வாழ்க்கையில் அதை மிக சிறப்பாக நிறைவேற்ற ஆவலாக உள்ளேன். கூடிய விரைவில் நீ பெற்ற அவமானங்களை திரும்ப பெறப் போகின்றாய். உன்னை பேசியவர்கள் உன்னை கண்டு வியக்கப் போகின்றார்கள். நீ எப்போதும் இப்படியே எனக்கு பிடித்த மாதிரி நடந்து கொள். உன்னை விட உனது பிரச்சனைகளை பற்றி உன்னை படைத்தவனான எனக்கு நன்றாக தெரியும். என் மீது நம்பிக்கை வை. நான் உன்னை நிச்சயமாக பாதுகாப்பேன். நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் இதோ இன்றிலிருந்து துவங்கிவிட்டது. நீயோ உன் குடும்பமோ ஏன் உன் தலைமுறையே இதற்கு மேல் கவலைப்படப் போவதில்லை. உன்னை எந்த விதமான துயரங்களும் கஷ்டங்களும் நெருங்க நான் அனுமதிக்க மாட்டேன். மனிதர்களை அவர்களது துயர காலங்களில் நேசியுங்கள். அந்த நேசம் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. உயிராயிருந்தால் நம்மை உதறிவிடுவதும், உண்மையாயிருந்தால் நம்மை ஊமையாக்கி விடுவதும், விட்டு கொடுத்து இருந்தால் நம்மை விட்டு விடுவதுமே இந்த காலத்து உறவுகள். தன்னைத்தானே சரி செய்து கொள்ளுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் எதுவும் இல்லை இவ்வுலகில். விட்டு கொடு, விருப்பங்கள் நிறைவேறும். தட்டி கொடு, தவறுகள் குறையும். மனம் விட்டு பேசு, அன்பு பெருகும். உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம். ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது குழந்தையே. அடுத்தவர்களுக்கு காயம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று பார்த்து பார்த்து பேசுபவர்களின் உள்ளத்தில் வழிந்து கிடக்கும் வலிகளை யாரும் அறிவதில்லை. ஆனால் உன் saiappa நான் அறிவேன். அனைத்தையும் சரி செய்வேன். கலங்காதே. தேவைகள் முடிந்த பின் தேரே என்றாலும் தெருவில் தான் நிற்க வேண்டும் குழந்தையே. ஒரு எல்லை வரைக்கும் தான் நாம் வளைந்து போக முடியும். அதற்கு மேல் வளைந்து போனால் ஒன்று அடிமையாக வேண்டும், இல்லை என்றால் உடைந்து போக வேண்டும். தவறான புரிதலுக்கு சரியான பதில் மௌனம் மட்டுமே. காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். கலங்காதே என் தங்கமே. சாதிக்க முடியாததையும் சாதிக்கலாம். நம்பிக்கை ஒன்று மட்டும் இருந்தால் ஒரு நல்ல முடிவுக்காக காத்திரும் உனக்கு முடிவு சாதகமாக அமைத்துத் தருவது என் கடமையாக இருக்கும். என் வாக்கு என்றும் பொய்த்தது இல்லை குழந்தையே. என்னை நம்பு. என் இருப்பிடத்திற்கு வந்து தான் உன் கஷ்டங்களை சொல்ல வேண்டும் என்றில்லை. நீ மனதிற்குள் நினைத்தாலே போதும், உனக்கான பதிலை நான் அளிப்பேன். உன் குருவின் துணை கொண்டு தேடு. நீ தேடுவதெல்லாம் தப்பாமல் உனக்கு கிடைக்கும். நீ பட்ட அவமானங்களால் ஏற்பட்ட வலியை வெளியில் காட்டாதே, உனக்குள்ளே வை. அதுதான் உன்னை உருவாக்கும். ஏமாந்து நிற்கும் போது தான் சிந்திக்கின்றா, இத்தனை நாட்கள் எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம் என்று. நீ மனிதனுக்கு அஞ்சி வாழ்ந்தால் கோழையாக மட்டும்தான் இருப்பாய். இறைவனுக்கு மட்டும் அஞ்சி வாழ்ந்து பார். உன்னை எவராலும் வீழ்த்தவே முடியாது. மற்றவர்களின் எண்ணங்கள் ஒருபோதும் உன்னை வீழ்த்துவதில்லை. காரணம், உன் மன வலிமைக்கு பலம் அதிகம் குழந்தையே. உழைக்காத பணமும் உதவாத உறவும் என்றும் நமக்கு நிரந்தரமில்லை. ஏமாற்றம் என்பது வாழ்வில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கே. பக்குவமாக அதிலிருந்து மீண்டு விட்டால் வாழ்வை கற்றுவிடலாம். உண்மை என்றால் என்னவென்று தெரியாதவர்களிடம் உண்மையாக இருப்பது தான் உன்னுடைய முட்டாள்தனம். உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு எல்லாம் இருக்கத்தான் செய்யும். இவை எதுவும் இல்லை என்றால் அந்த அன்பு நிச்சயம் நடிப்பாகத்தான் இருக்கும். கடவுளை தவிர வேறு யாரையும் அதிகமாக நேசிக்காதே. அனைத்தும் பொய் முகத்தோற்றம் குழந்தையே. விலகுபவர்களை விட்டுவிடு, வருபவரை ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கை என் கையில். நீயும் உன் குடும்பமும் என் முழு பொறுப்பு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய் குழந்தையே. உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள், அதனால் நிம்மதியின்றி தவித்துக் கொண்டிருக்கின்றா. என் மீது நம்பிக்கை வை. உன்னை எந்த ஒரு பெரிய ஆபத்திலிருந்தும் நான் பாதுகாப்பேன். நீ கவலையின்றி இரு. முயற்சிகள் தோற்றுப் போகின்றதா? தளர்ந்து விடாதே. கொஞ்சம் வருந்திவிட்டு மீண்டும் கடந்து வா நம்பிக்கையுடன். விதை கூட இங்கு விழுந்து தான் எழுகின்றது தங்கமே. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்றுப் போகும். நம்பிக்கை இருந்தா உனக்குரியது உனக்குத்தான். அதை எப்படியானாலும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். நம்பிக்கையுடன் இரு. என்னை மீறி எதுவும் நடக்காது என்பது மட்டும் நினைவில் இருக்கட்டும்.
உன் விருப்பத்திற்கு ஏற்பத்தான் நடக்கும் குழந்தையே. உனக்கு வெளிச்சமாக நான் இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் ஒருபோதும் இருள் சூழாது. யாரையும் திட்டாதே, சாபமிடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கின்றாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை நிச்சயமாக கிடைத்தே தீரும். இதுவும் கடந்து போகும் என்பதை விட இதுவும் பழகி போகும் என்பதை வாழ்க்கைக்கு சரியாக பொருந்துகின்றது இந்த கலிகாலத்தில். நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ ஒருபோதும் நிம்மதி இழக்காதே. உன் நன்றியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் தெய்வம் ஒரு நாளும் மறக்காது குழந்தையே. கல்லால் அடிக்கும் காயங்களை விட சொல்லால் அடிக்கும் காயங்களுக்குத்தான் வலிகள் அதிகம். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என யோசிப்பவர்களே வாழ்க்கையை வாழத் தெரிந்தவர்கள். வாழ்வில் உனக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு சிலவற்றை சகித்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. அனைத்தையும் நான் மாற்றி காட்டுவேன். பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், வார்த்தைகள் மனிதரை கவரும், இரக்கம் நிறைந்த ஒரு செய்கை கடவுளையே கவரும். நீ என் விருப்பப்படியே ஒரு நல்ல நிலைக்கு வருவாய். உன் கனவை நான் நிறைவேற்றுவேன். எந்த சூழ்நிலையிலும் எதிர்மறையான சிந்தனையை அனுமதிக்காமல் இரு. விவேகத்துடன் செயல்படு. என்ன செய்தாலும் என்னை நினைவில் கொள். நீ என்னிடம் தினமும் முறையிட தேவையில்லை குழந்தையே. ஒரு முறை கூறினாலே போதும், நான் உனக்கானதை தருவேன். உன் வேண்டுதல்களை நிறைவேற்றித் தருவேன். உன்னுடைய திருமண வாழ்வில் நான் நிச்சயமாக சந்தோஷத்தை கொண்டு வருவேன். கலங்காதே, நான் உனக்கு துணையிருப்பேன். உனக்கான வரத்தை தந்துவிட்டேன். இனி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். இந்த கட்டம் போகும், புதிய கட்டம் வரும். முள்ளின் பாதையில் நடக்க கற்றுக்கொள். இரவு இருட்டாக இருந்தால் பகலும் உதிக்கும் என மறந்து போகாதே. என்னை நம்பு குழந்தையே. உன் துன்பங்களை எனக்கு பிச்சையிடு. இன்பங்களை நான் உனக்கு அள்ளித் தருகின்றேன். நீ எதிர்பார்த்த விஷயம் ஒன்று தானாகவே உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு. இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. நடந்து முடிந்ததை நினைத்து புலம்பாதே. இனி நல்லதையே நினை, நல்லதையே பேசு. நீ எதை அதிகமாக பேசிக்கொண்டிருக்கின்றாயோ அதுவே நடக்கும். உன் லட்சியத்தை அடைய நீ எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும். இந்த சாகியின் ஆசியோடு நிச்சயமாக வாழ்வில் வெற்றி பெறுவாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.